16th February இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, ஆசீர்வாதம். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன்னு ஆதியாகமம் 32:26 சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தை யாரு சொல்லுவாங்க அப்படின்னா யாக்கோபு சொல்லுவாரு. இந்த வசனத்தை நான் ஒவ்வொரு டைமும் படிக்கும்போது யாக்கோபு அடம்பிடிச்சு கேட்ட மாதிரியே எனக்கு தோணும். ஆனா உலக ரீதியா பார்க்கும்போது அவர் போதுமான அளவு ஆசீர்வதிக்கப்பட்டவராக தான் இருந்தாரு. அவருக்கு குறைன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. அப்புறம் ஏன் இரவெல்லாம் போராடி தன்னை ஆசீர்வதிக்கணும்னு கெஞ்சினாருன்னு தெரியுமா? எல்லாமே இருந்தாலும் அவருக்குள்ள பயம் இருந்துச்சு. அந்த பயத்தை தேவனாலதான் நீக்க முடியும்னு தேவனிடத்துல பயம் இல்லாத நிம்மதி வாழ்க்கை உள்ள ஆசீர்வாதத்தை கேட்டாரு. என்னை பொறுத்தவரை பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னா தேவனோட உள்ள ஐக்கியம் தான். ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்குள்ள இனம் புரியாத கலக்கமும் பயமும் சோர்வுகளும் காணப்படலாம். தேவனிடத்துல போய் விடாம அடம் புடிச்சு கெஞ்சி கேளுங்க. அவர் உங்க சூழ்நிலையை மாத்தி உங்களை ஆசீர்வதிப்பாரு. தேவனோட உள்ள ஐக்கியம் ரொம்ப தேவை அப்படிங்கிறதுக்காக கூட சில சூழ்நிலைகளை அனுமதிப்பாரு. ஸோ தேவனோட ஐக்கியமா இருங்க. By thoughts of Sharon, have a happy Sunday.